டிஎன்பிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் ரவிச்சந்திரன் அஸ்வின் தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டார். குறிப்பாக சென்னை சேப்பாக்கத்தில் பேட்டிங், பந்துவீச்சு ஆகியவற்றில் தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு அசத்தினார். இதனால் ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்தில் ரவிச்சந்திரன் அஸ்வினை சிஎஸ்கே போராடி வாங்கியது. அஸ்வினும் ஏழு வருடங்களுக்கு பிறகு சிஎஸ்கேவில் அதிரடி கம்பேக்கை கொடுத்தார். இதனால் அஸ்வின் மீது அதிக எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் முதல் மூன்று போட்டிகளிலும் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் சொதப்பி வருகிறார். மூன்று போட்டிகள் முதல் மூன்று போட்டிகளிலும் அஸ்வின் மொத்தமே மூன்று விக்கெட்களை தான் எடுத்துள்ளார். மும்பை இந்தியன்சுக்கு எதிராக நான்கு ஓவர்களில் முப்பத்தொன்று ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்தார். இது குறைந்த ஸ்கோர் கொண்ட போட்டி. இதில் அஸ்வின் சிறப்பாக பந்து வீசினார். அதிக விக்கெட்களை தான் எடுக்க முடியவில்லை யூ மற்ற ஸ்பின்னர்கள். அணியில் இருக்கும் மற்ற இரண்டு ஸ்பின்னர்கள் நூர் அகமது, ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சிறப்பாக செயல்படுகின்றனர். நூர் அகமது மூன்று போட்டிகளில் ஒன்பது விக்கெட்களை எடுத்திருக்கும் நிலையில் ஜடேஜா அதிக விக்கெட்களை எடுக்காவிட்டாலும் சிக்கனமாக ரன்களை விட்டுக் கொடுத்து எதிரணிக்கு அழுத்தங்களை ஏற்படுத்துகிறார். மேலும் பேட்டிங்கிலும் சிறப்பாக செயல்படுகிறார். மாற்று வீரர். இந்நிலையில் தொடர்ந்து சொதப்பி வரும் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு மாற்றாக ஸ்ரேயஸ் கோபாலை சேர்க்க தோனி முடிவு செய்து அவருக்கு தீவிர பயிற்சி அளித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முப்பத்தொன்று வயதாகும் ஸ்ரேயஸ் கோபால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதலே ஐபிஎல்லில் விளையாடி வருகிறார். ஐம்பத்திரண்டு போட்டிகளில் பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஸ்ட்ரைக் ரேட்டில் எட்டு புள்ளி ஒன்று ஆறு எகனாமியில் ரன்களை விட்டுக் கொடுத்துள்ளார். அஸ்வின் அடுத்த போட்டியிலும் சொதப்பும் பட்சத்தில் உடனே இவரை நீக்கிவிட்டு மாற்றாக ஸ்ரேயஸ் கோபாலை சேர்க்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.